ஹல்லேலூயா. தேவனுடைய கிருபையின் நாமத்தில் உங்கள் யாவரும் இந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். தேவன் தாமே உங்களை ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதிக்கிற இந்த ஆசீர்வாத மன்னாவிலே மீண்டுமாய் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வார்த்தை நமக்கு ஆசீர்வாதத்தை மாத்திரமல்ல, விடுதலையும் வெற்றியும் பலனையும் பாதுகாப்பையும் கர்த்தருடைய பரலோக ராஜ்யத்துக்கு பாதையும் காட்டுகிறதா இருக்கிறது. காரணம், வார்த்தை வெளிச்சம். அந்த வார்த்தையை பின்பற்றி நாம் வாழும் பொழுது, அந்த வார்த்தையிலேயே நாம் நடக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு விடுதலை கட்டளையிடுவது மாத்திரமல்ல, அவருடைய ராஜ்யத்துக்கு நேராய் கொண்டு போகிறார். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லியிருக்கிறார். நானே வழியும் சத்தியம் ஜீவனுமா இருக்கிறேன் இயேசு சொல்லியிருக்கிறார். அந்த வார்த்தை தான் நமக்கு ஒவ்வொரு நாளும் இந்த நாளில் நாட்களிலே ஆண்டவர் ஆசீர்வதித்து கொடுக்கிறார். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில கூட இந்த வார்த்தையை குறித்து நீங்கள் எந்த அளவுக்கும் நீங்கள் சந்தேகப்படக்கூடாது. நீங்கள் இந்த வார்த்தையின் மேல் முழு விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இருக்கும் பொழுது, இந்த வார்த்தையை சார்ந்து கொள்ளும் பொழுது, உங்களுக்கு மாத்திரமல்ல, உங்கள் குடும்பங்களுக்கு மாத்திரமல்ல, உங்கள் சந்ததிகள் சந்ததிகளுக்கு அது ஆசீர்வாதமான வழியை காண்பிக்கும், வெற்றியான வழியை காண்பிக்கும், விடுதலையான வழியை காண்பிக்கும், இரட்சிப்பின் வழியை காண்பிக்கும். இப்பொழுதும் கூட பாருங்கள், கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். மூன்றாம் சங்கீதம் எட்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். ரட்சிப்பு கர்த்தருடையது, தேவரீருடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக. அல்லேலூயா. ரட்சிப்பும் ஆசீர்வாதமும் கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது. இந்த பூமியிலே விடுதலைக்கு நேராக, பாதுகாப்புக்கு நேராக நம்மை ரட்சிக்கிறவர், மீட்கிறவர், காப்பாற்றுகிறவர் தேவன் ஒருவரே, இயேசு கிறிஸ்து ஒருவரே. அல்லேலூயா. தாவீதின் வாழ்க்கையிலே தன்னுடைய சொந்த மகனுக்கு பயந்து தப்பி ஓடும் பொழுது சத்துருக்கள் அநேகர், அவனுக்கு விரோதம் செய்கிற கூட்டம் அநேகம். இப்படி அவர் புலம்புகிறார், பயந்து ஓடுகிறார். இன்றைக்கு கூட உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு சூழ்நிலை உங்களுக்கு எதிராக பின்தொடர்ந்திருக்கலாம். உங்களுடைய சொந்த குடும்பத்திலேயே, உங்களுடைய சொந்த வீட்டிலேயே, இன்னைக்கு சொந்த பந்தங்களுக்குள்ளாக, வேலை செய்கிற இடத்துல, இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில், ஊழியத்தில் ஏதோ ஒரு பின்தொடருதல் உங்களை உங்களை பிசாசு சத்துரு அநேகரை வைத்து ஏவி உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கலாம். உங்களுடைய ஆசீர்வாதத்தை கெடுக்கும்படி, உங்கள் ஸ்தானத்தை விட்டு விலக்கி போடும்படி, உங்கள் மேலே எரிச்சலாக, பொறாமையாக, உங்களுக்கு விரோதமாக செயல்படும்படி சாத்தான் அநேகரை தூண்டிவிட்டு கொண்டிருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். உங்கள் வாழ்க்கையில தேவன் ஒரு ரட்சிப்பை கொண்டு வருகிறார். அல்லேலூயா. அதன் பிறகு பாருங்கள், ஆசீர்வாதம் தேவனிடத்திலிருந்து வரு வருகிறதா இருக்கிறது. ஆசீர்வாதத்தை கெடுக்கிற விடுதலை கொண்டு வராதபடி தடை செய்கிற, வியாதிகள் சுகமடையாதபடி தடை பண்ணுகிற, இன்றைக்கு கர்த்தருக்காக வாழ முடியாமல், ஓட முடியாமல், ஜெபிக்க முடியாமல், கர்த்தருக்காய் ஊழியம் செய்ய முடியாமல் பல விதங்களிலே பலவீனங்கள், வியாதிகள் என்று பின்தொடர வைத்து நம்மை பயமுறுத்தி ஓட வைக்கிற எல்லா சத்துருக்களிலிருந்து கர்த்தர் நம்மை ரட்சிப்பார், விடுவிப்பார். அல்லேலூயா. நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு நாம் ஆண்டவர்கிட்ட மனம் திரும்பி மன்னிப்பு கேட்கும்போது அவர் ரட்சிப்பை கொடுக்கிறார். அது விலையேறப்பட்ட புது சிருஷ்டி. அல்லேலூயா. கர்த்தருக்குள் வாழ்கிற வாழ்க்கை தான் ரட்சிப்பின் வாழ்க்கை. நாம் இன்றைக்கு ஜெபிக்க போகிறோம். அந்த ரட்சிப்பிலிருந்து தான் நமக்கு ஆசீர்வாதம் வருகிறது. பாதுகாப்போடு ஆசீர்வதிக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்க போகிற வாலிப பிள்ளைகள் ஒப்பு கொடுங்க. அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில ரட்சிப்பையும் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவராய் வெளிப்பட்டு இந்த நாளில் ஏதோ ஒரு பாதிப்பில், ஏதோ ஒரு சூழ்நிலையில பின்தொடர்ந்து கொண்டிருக்கிற சத்துருவின் சூழ்நிலைகளிலே போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும், வியாதியின் சூழ்நிலையிலே, பலவீனத்தின் சூழ்நிலையிலே ஆண்டவரே போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை பேரையும், குறிப்பாக வாலிப பிள்ளைகளையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே, ரட்சிப்பு கர்த்தருடையது என்று நீர் சொல்லியிருக்கிறீர். அந்த ரட்சிக்கிறவர், ரட்சிக்கிற தேவன், விடுவிக்கிறவர், மீட்கிறவர், பாதுகாக்கிறவர், ஆசீர்வதிக்கிறவர், ஒவ்வொரு நாளும் இதுவரைக்கும் காத்தவர் இனியும் காத்து நடத்தும்படி இன்றைக்கு ஜெபிக்கிற பிள்ளைகளை எந்தெந்த சூழ்நிலையிலிருந்து விடுவிக்கணுமோ, ரட்சிக்கணுமோ, மீட்கணுமோ, கர்த்தர் பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, பிசாசின் பிடியிலிருந்து, வியாதியிலிருந்து மீட்கும்படி, விடுவிக்கும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. இப்பொழுது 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 இந்த நிமிஷத்தில் அவர்களோடு போராடுகிற எல்லா சத்துருவின் திட்டங்களும் முறிக்கப்படட்டும். பாவ கட்டுகள் உடைக்கப்படட்டும். விட முடியாத பாவ பழக்கங்கள் விடுதலை ஆகட்டும். வியாதின் கட்டுகள் முறிந்து விழுகட்டும். சாபத்தீடான கட்டுகள், பகைகள், விரோதங்கள், ஆண்டவரே வன்கண்கள், பொறாமைகள், எரிச்சல்கள், ஆண்டவரே விரோதத்தை தூண்டிவிடுகிற, குடும்பங்களை பிரிக்கிற, கெடுக்கிற, அன்பை கெடுக்கிற, சமாதானத்தை, சந்தோஷத்தை கெடுத்து போராடுகிற, ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு விரோதமாக நின்று ஆண்டவரை ஊழியம் செய்யவிடாமல், ஜெபிக்க விடாமல் போராடுகிற சத்துருவின் திட்டங்கள், பலவீனங்கள், போராட்டங்கள் இயேசுவின் நாமத்தில் முறிந்து விழுவதாக. ரட்சிக்கிறவர், ரட்சிக்கிற வல்லமையுள்ளவர் இப்பொழுது தொடுகிறீர். உமக்கு நன்றி. ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக என்று சொன்னபடியே ஒவ்வொருவருக்கும் அந்த ஆசீர்வாதம் இருக்கட்டும். ஆவிக்குரிய நன்மைகளும் பூமிக்குரிய நன்மைகளும் பெருக பண்ணுவீராக. இப்பொழுது சத்துரு வெட்கப்பட்டு ஓடுவதற்காய் நன்றி. பிசாசின் திட்டங்கள் உடைந்து போவதற்காய் நன்றி. ஒவ்வொருவரையும் தொட்டு நீர் ஆசீர்வதிக்கிறீர், பலப்படுத்துகிறீர். வாலிப பிள்ளைகளை விடுவித்து ஆசீர்வதிக்கிறீர், நன்றி. மேன்மைப்படுத்துகிறீர். இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். மகிமைப்படுத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ரட்சிப்பும் ஆசீர்வாதமும் இன்று முதல் உங்களை பின்தொடரும். இனி சத்துருவின் கிரியைகள் உங்களை தொடாமல் காத்துக்கொள்வார். விசுவாசத்தோடு இருங்க. God bless you.